ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு சாறு உறிஞ்சும் பூச்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பூச்சியோட பேர் என்னென்னா Citrus Psylla. இந்த இமேஜ் வந்து நம்ம ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்க்குற மரம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மரம் தான். இந்த எலுமிச்சை மரத்தில் அந்த பூச்சியோட தாக்குதல் ஏற்பட்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சாதாரணமாக இந்த பூச்சியோட தாக்குதல் எந்த மாதிரியான பயிர்களில் அதிகபட்சமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சிட்ரஸ் ஃபேமிலியை சேர்ந்த பயிர்களில் அதிகபட்சமாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ நீங்கள் பார்க்குற எலுமிச்சையாக இருக்கட்டும், இல்லைனா ஆரஞ்சாக இருக்கட்டும், இல்லைனா சாத்துக்குடியாக இருக்கட்டும், நார்த்தங்காய் பயிராக இருக்கட்டும், இந்த மாதிரியான சிட்ரஸ் குடும்பத்தை சேர்ந்த மரங்களில் இந்த பூச்சியோட தாக்குதல் அதிகப்படியாக காணப்படும். அதனால தான் இந்த பூச்சியோட பேர் வந்து Citrus Psylla. இந்த பூச்சி தாக்குதல் ஏற்பட்டுச்சுன்னா என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும், அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து வீடியோவாகவே ஸ்க்ரீனில் வந்து டிஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்கோம். அதாவது இந்த பூச்சி தாக்குதலோட சிம்டம்ஸ் வந்து இளங்கொப்புகளில் இருந்து தான் தெரிய ஆரம்பிக்கும். இளங்கொப்புகளில் கொண்டையில் தான் ஃபஸ்ட்டு இந்த பூச்சி தாக்குதல் வந்து ஏற்படும். ஏற்பட்டதுக்கப்புறம் அந்த கொண்டையை வந்து வளர விடாத அளவுக்கு, அந்த கொப்போட வளர்ச்சியே இல்லாத அளவுக்கு இந்த பூச்சி அப்படியே மல்டிப்ளை ஆகி மல்டிப்ளை ஆகி கடைசியில் அந்த கொப்புகளோட வளர்ச்சி இல்லாமல் அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி பிசுபிசுப்பான தன்மையோட தெரியும். அதே மாதிரி நம்ம உதாரணத்துக்கு இன்னொரு மரத்தையும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறோம் பாருங்கள். அது என்ன மரம்னா கருவேப்பிலை மரம் தான், அதாவது கறி ட்ரீ. இந்த கருவேப்பிலை மரத்துலேயும் இந்த பூச்சி தாக்குதல் வந்து அதிகப்படியாக ஏற்படும். எதனால் அப்படின்னா இதுவும் ஒரு வகையான சிட்ரஸ் குடும்பத்தை சேர்ந்தது தான். ஸோ இதுலேயுமே இந்த Citrus Psylla அப்படிங்கிற பூச்சியோட தாக்குதல் வந்து அதிகப்படியாக ஏற்படும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து எந்த ஸ்டேஜில் அக்கறாகும் அப்படின்னா பூக்கள் பூக்கிறதுக்கு முந்தின பருவத்தில் அக்கறாகும். அப்படி அக்கறாகிறது நம்ம ஒரு வேளை கண்ட்ரோல் பண்ணாமலே விட்டோம் அப்படின்னா பூக்கள் பூத்துச்சுனாலும் அப்படியே தான் இருக்கும், திருப்பி பெருகிட்டே தான் இருக்கும். இப்படி பெருகிட்டே இருக்க இருக்க ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மரத்தில் இருக்கக்கூடிய தெம்பு வந்து குறைஞ்சிரும். அப்படி குறையிற பட்சத்தில் கொப்புகள் வளர்ச்சி இருக்காது. நம்ம இலைகளை ஒடிச்சிக்கிட்டே இருந்தாலும் கொப்புகள் வளர்ச்சி இருக்காது. பூக்கள் பூக்காமல் காய்கள் காய்க்காதவாறு கிள்ளிக்கிட்டே இருந்தோம்னாலுமே கொப்புகள் வளர்ச்சி இருக்காது. எதனாலனா தாவரத்தோட சத்து வந்து எல்லாமே இந்த Citrus Psylla பூச்சி உறிஞ்சிரும். இது உறிஞ்சிக்கிட்டே இருக்க இருக்க சத்துக்கள் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த பூச்சியை இனிஷியல் ஸ்டேஜில் முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்த பார்க்கணும். ஆரம்ப நிலையில் இருக்கும்போது ஏதாவது ஒரு கொப்பில் இல்லைன்னா ரெண்டு கொப்பில் இருக்குன்னா அந்த கொப்போட கொண்டையை வந்து கிள்ளிட்டு, இந்த பூச்சி இருக்கக்கூடிய அந்த கொப்பை கிள்ளிட்டு கொளுத்திடுறது நல்லது. அப்படி கொளுத்துறது மூலயமா திருப்பி பரவாமல் நமக்கு தடுத்துடலாம். அப்படி இல்லை ரொம்பவே சிவியர் ஆயிடுச்சு, இல்லைன்னா ஒரு மரத்தில் பாதி மரம் பரவி இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம தனியாக மருந்து சொல்கிறோம். அந்த மருந்தை வந்து வீடியோட எண்டில் நம்ம டிஸ்பிளே பண்ணியிருப்போம். ஒருவேளை டேரெக்டாக அந்த மருந்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னு நினைக்கிறவங்க வந்து அப்படியே பாருங்கள். இப்போ நம்ம சொன்ன மாதிரியே இந்த பூச்சி தாக்குதல் ஏற்பட்டிருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு மாதிரி பிசுபிசுப்பு தன்மையோட ஆயிரும். அந்த இலைகள் எல்லாமே அப்படியே சுருங்க ஆரம்பிச்சிரும். இலைகள் வளர்ச்சியும் இருக்காது இந்த பூச்சி தாக்குதல் ஏற்பட்டிருக்கக்கூடிய இடத்துல. அதே மாதிரி கொப்புகள் வளர்ச்சி இல்லாத அளவுக்கு இது வந்து சாரை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும்.
இப்படி இருக்கும்போது பயிர் வந்து அன்ஹெல்த்தி ஆயிரும், ஆரோக்கியமற்றதாயிரும். அப்படி ஆனதுக்கப்புறம் சத்துக்கள் திருப்பி கிடைக்கிற வரை, அப்படி இல்லைன்னா இந்த பூச்சிகள் அழியிற வரை எந்த ஒரு பயிராக இருந்தாலும் வளர்ச்சி குன்றி வளர்ச்சி இல்லாமல் தான் காணப்படும். ஸோ முடிஞ்ச அளவு இந்த பூச்சியோட தாக்குதல் கண்டறியப்பட்ட உடனே கட்டுப்படுத்திடுங்க. நம்ம சொல்லிருக்கக்கூடிய சிட்ரஸ் ஃபேமிலி இல்லாமல் வேறு எந்த மாதிரியான பயிர்களில் இந்த சிட்ரஸ் சைலாவோட பூச்சி தாக்குதல் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலான கீரை வகைகளில் ஏற்படும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ கீரை வகையான அகத்திக்கீரையில் இந்த சிட்ரஸ் சைலாவோட தாக்குதல் வந்து அதிகப்படியாக காணப்படும். ஸோ இந்த சிட்ரஸ் சைலா வலிக்கிறதுக்கு நம்ம என்ன மருந்து பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஸ்வால் கார்பரேஷனை சேர்ந்த starthene power அப்படிங்கிற இன்செக்டிசைட் தான் பயன்படுத்தணும். இதில் வந்து 2 கெமிக்கல் இருக்குது. அதாவது அசிபேட் 50% இருக்குது, ப்ளஸ் imidacloprid 1.8% இருக்குது. ரெண்டுமே எஸ்பி ஃபார்மேட்டில் தான் இருக்குது. இந்த ரெண்டுமே சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மருந்து. இந்த மருந்தை வந்து நம்ம பயன்படுத்தும் போது எந்த ஒரு சாறு உறிஞ்சும் பூச்சியாக இருந்தாலும் சரி ரிசல்ட் நல்லாவே கிடைக்கும். இது வந்து இந்த சிட்ரஸ் சைலாவுக்கு மட்டும் இல்லாமல் மீலி பக்ஸு, ஏபிட்ஸு, த்ரிப்ஸு இந்த மாதிரியான சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கும் நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மருந்து. இதை வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் யூஸ் பண்ணாலே போதும். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து நம்ம 15 நாள் இடைவெளியில் ரிப்பீட்டடாக எந்த ஒரு பயிருக்கும் நம்ம பயன்படுத்தலாம், எந்த பாதிப்பும் ஏற்படாது.